எப்பயும் நீங்க மத்தவங்க தயவு தேடி வாழ்ந்து ஒரு சிறுமைப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? ஆனா கர்த்தர் மத்தவங்கள உங்க தயவை நாடி வர செய்வாருங்க. அதற்கு சங்கீதம் நாற்பத்தைந்து பனிரெண்டு, தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள், ஜனங்களின் ஐஸ்வர்யவான்களும் உன் தயவை நாடி வணங்குவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் வேணும்னா நமக்குள்ளாக ஒன்று வெளிப்படணும், அதுதாங்க ஞானம். இதைத்தான் சாலமோனும் செய்தார். அவங்க அப்பா ஆலயம் கட்ட தேவையான எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருந்தார். ஆனால் இவருக்கும் இவ்வளோ பெரிய ஜனக்கூட்டத்தை ஆளுகை செய்ய ஐஸ்வர்யம் மட்டும் பத்தாது, எனக்கு ஞானம் வேண்டும் என்று நினைத்து தேவனிடத்தில் ஞானம் கேட்டார். தேவனும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் மேன்மையும் அவருக்கு கொடுத்தார். அதனாலதாங்க அந்த ஷீபா அவங்கள தேடி வந்து அவங்க ஞானத்தை பார்த்து பூரிச்சு போய் காணிக்கைகளை கொண்டு வந்து சேர்த்தாங்கங்க. ஐஸ்வர்யம் மேல் ஐஸ்வர்யமும் அவருக்கு சேர்ந்தது, கனமும் மகிமையும் வந்தது. பூமியின் ஐஸ்வர்யவான்கள் எல்லாம் அவரை நாடி வந்து வணங்குனாங்கங்க. ஒரு குட்டி நாடு, கையளவான ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனாலும் உலகமே அவர்களை பார்த்து ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. ஏன்னா அடுத்தது இவன் என்னத்தை செய்வான், என்ன கருவி செய்வான், எதை அழிப்பான்னு அவ்வளவு ஒரு பயம். ஏன்னா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் இஸ்ரவேலின் ஞானமாயும் இருக்கிறார். அந்த கொஞ்ச ஜனங்க உலகத்தில் இருக்கும் போராட்டத்தை சந்திக்க அவர்களுக்கு தேவையான ஞானத்தை கர்த்தர் கொடுத்து எல்லார விடமும் பல மடங்கு பெரிய அளவிலே அவங்கள வச்சிருக்காருங்க. ஊழியமோ தொழிலோ படிப்போ கல்யாணமோ வீடு கட்டுறதோ தேவரீர் என் தேவை சந்தித்து எனக்கு தேவையான பணத்தை தாரும்னு கேட்காதீங்க. இதை எல்லாவற்றையும் செய்து முடிக்க போதுமான ஞானத்தை தாங்கப்பான்னு கேளுங்க. கேளாத ஐஸ்வர்யத்தை தேவன் ஆட்டோமேட்டிக்கா நம்மள்ட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். கேட்பதை கேட்கும் வண்ணமாய் கேட்டு பெற்றுக்கொள்ள ஒரு ஞானம் தேவைங்க. ஜெபிக்கலாமாங்க? மற்றவர்கள் தயவை நாடி வாழ்ந்து நொந்து சோர்ந்து போனேனப்பா, இனிமேல் மற்றவர்கள் என் தயவை நாடி வரத்தக்கதாக எனக்கு தேவையான ஞானத்தை தேவன் தருவீராக. நான் என்ன செய்ய தேவரீர் சித்தமா இருக்கிறேன், எப்படி செய்ய வேண்டும் என்ற ஞானத்தை பரத்திலிருந்து தருவீராக. ஞானத்தில் குறையுள்ளவன் என்னிடத்தில் கேட்க கடவன் என்று சொன்னீரே, கேட்கிறேன் அப்பா, ஞானத்தை தருவீராக. இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.